இயேசு உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறார். நீங்கள் உங்கள் வாழ்க்கை மாற வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் அல்லவா? இயேசுவும் அதைத்தான் விரும்புகிறார். நீங்கள் இயேசுவின் அண்டை வராமல் எப்படி உங்கள் வாழ்க்கை மாறும்? நீங்கள் நீங்கள் இயேசுவின் கையை பிடிக்காமல் அவர் உங்கள் கையை பிடிக்கும்படி நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்காவிட்டால், நீங்கள் அவரை நம்பாவிட்டால் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறும்? ஓ, உங்கள் ஞானத்தினாலும் உங்கள் பலத்தினாலும் அறிவினாலும் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முயற்சி செய்கிறீர்கள். அவைகள் தவறல்ல. ஏனெனில் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஞானத்தையும் அறிவையும் பலத்தையும் பயன்படுத்துகிறீர்கள். ஆனால் தேவ தயவு உங்களுக்கு இருக்கிற பொழுது, தேவனுடைய கிருபை இருக்கிற பொழுது உங்கள் வாழ்க்கை ஏறுமுகமான வாழ்க்கையாக மாறும். அது ஒருபோதும் இறங்குமுகமாக மாறுவதில்லை. வாழ்வில் உயர்வும் தாழ்வும் வந்து மாறி மாறி கொண்டிருப்பதில்லை. நீங்கள் கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு இருக்குமானால், கர்த்தரை நீங்கள் நம்புகிற பொழுது, நீங்கள் உங்களுடைய கைகளை அவர் அவர் பிடிக்கும்படியாக நீங்கள் ஒப்பு கொடுக்கிற பொழுது உங்களுடைய உங்களுடைய அடித்தளம் எப்பொழுதும் வலிமையுள்ளதாக இருக்கும். அது ஏற்றம் இரக்கமாக இருக்காது. ஏனெனில் தேவன் ஒருவனை ஆசீர்வதிக்கிற பொழுது அவன் சிறிதாக நகர்ந்து கொண்டிருந்தாலும், சிறிதாக உயர்ந்தாலும், சிறிதாக பெருகினாலும் அவன் பின்மாற்றம் வருவதில்லை. அவன் பெருக்கத்தின் மேல் பெருக்கம் அடைந்து கொண்டே தான் போவான். ஆரம்பத்தில் அவைகள் மெதுவாக இருப்பது போல தோன்றினாலும் நாளுக்கு நாள் அந்த பெருக்கத்தின் வேகம், அந்த வளர்ச்சியின் வேகம் அதிகரிக்கும். ஏனெனில் கர்த்தர் அவ்விதமாகத்தான் எல்லோரையும் நகர்த்துகிறார். கானானை கானானியரை அங்கிருந்து துரத்திவிட்டு, முழுவதுமாக துரத்திவிட்டு இஸ்ரவேலர்களை குடியமர்த்தவில்லை. ஏனெனில் அப்படி செய்தால் காட்டு மிருகங்கள் வரும் என்று கொஞ்சம் கொஞ்சமாக துரத்தினார். தேவன் அப்படித்தான் உங்கள் வாழ்வியலையும் உயர்த்துகிறதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்துவார். உங்கள் நீங்கள் நினைத்தபடி உங்கள் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்பதனால் கர்த்தர் உங்களோடு இல்லை என்று நீங்கள் நினைக்காதீர்கள். கர்த்தர் ஞானமுள்ள தேவன். அவர் உங்களுக்கு ஒன்றுக்கும் பின்னடையாத சிங்கத்தின் நடையைப் போல உங்கள் வாழ்க்கையில் உங்கள் நடையை நடக்கும்படி செய்வதற்காக அநேக அடித்தளங்களை அவர் அமைக்க வேண்டியதாக இருக்கிறது. ஏனெனில் உங்களுக்கு நாளை நடக்கிறவைகள் தெரியாது, ஒரு ஐந்து வருடங்கள் கழித்து நடப்பதும் தெரியாது. ஆனால் கர்த்தர் அறிந்திருக்கிறபடியினால் அவர் நடத்துகிற விதங்கள் நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதபடி இருக்கலாம். ஆனால் நீங்கள் விரும்பிய வாழ்வை நிச்சயம் அவர் தருகிறவராக இருக்கிறார். நீங்கள் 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 நகர்ந்து கொண்டே இருக்கிற பொழுது உங்கள் வாழ்வியலை நீங்கள் கசப்போடு நகரலாம். ஓ, நான் கர்த்தரிடத்திலே கேட்டிருக்கிறேன், ஆனால் இது கசப்பினால் கசப்பான ஒரு நடக்கையாக இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் நினைத்தபடி கர்த்தர் உங்களை நடத்தாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் நினை நீங்கள் நீங்கள் போக வேண்டும் என்று விரும்பிய அந்த ஸ்தலத்திற்கு நிச்சயம் கர்த்தர் உங்களை நடத்தி செல்வார். கர்த்தருடைய செயலை கவனித்து கொண்டே இருங்கள். கர்த்தர் நடத்துகிற விதம் ஞானம் உள்ளது. அது யதார்த்தமாகவும் இருக்கும், ஞானமுள்ளதாகவும் இருக்கும். உங்கள் கர்த்தரை நம்புகிறதிலே நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். நீங்கள் கர்த்தரை நம்புகிறதிலே நீங்கள் உங்களை விட்டு கொடுக்காதீர்கள். கர்த்தரை முழுமையாக பற்றி கொண்டிருங்கள். அதுதான் கர்த்தர் உங்களிடத்தில் விரும்புகிறதா இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை நிச்சயம் மாறப்போகிறது. கர்த்தர் அந்த மாற்றத்திற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் நீங்கள் கர்த்தரை நம்பிக்கொண்டிருங்கள். அந்த நம்பிக்கையின் மேல் நம்பிக்கை கொண்டிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.